இட்லி தோசைக்கு மாவு தீர்ந்து போச்சா? வித்தியாசமான ஒரு ரெசிபியை சட்டுன்னு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இதுக்கான பொருட்களும் ரொம்பவே கம்மி தான். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு சுவை பார்க்க போகிறோம், இனிப்பு, காரம். நம்ம ஒரே பொருளை வச்சு ரெண்டு விதமான சுவை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது அதுவுமே ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான பதார்த்தம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பயன்படுத்திக்கிறது சிவப்பு அவல். நீங்கள் சிவப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதை வச்சே சூப்பரான இந்த டிஷ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பாரம்பரிய சுவையில் விதவிதமான பலகாரங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க டீட்டெயில் ரெசிபி பார்த்துலாம். முதல்ல நம்ம பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு ப்ரெஷர் குக்கரில் மலர வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாசிப்பருப்பு நல்லா மலர வெந்ததுன்னா உங்களுக்கு இதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், பருப்பு இல்லாமையும் செய்யலாம். ஆனால் பருப்பு சேர்த்தோன்னா சுவை இன்னுமே அற்புதமாக இருக்கும். அதனால் நான் பருப்பு சேர்த்து செஞ்சுக்கிறேன். அடுத்ததாக சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் இதை வந்து வெள்ளை அவல்லையும் செய்யலாம். சிவப்பு அவல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிறதுனால நான் சிவப்பு அவலில் செஞ்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் சிவப்பு வெள்ளை எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பேனை சூடு பண்ணிவிட்டு இந்த அவலில் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா சூடாகி கை பொறுக்கிற சூடில் நல்லா சூடாகி வந்ததுனாவே போதும். 3 நிமிஷம் வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது இந்த அவலினுடைய மணம் ரொம்பவே நல்லாயிருக்கும், சுவையும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப பிசு பிசுன்னு பிடிக்காமல் நல்லா புட்டு நல்லா உங்களுக்கு puttu kozhukkattai ரொம்ப நல்லா வரும். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு, நான் தண்ணி அளவாக வச்சதுனால நல்லா மலர்ந்து அழகாக வெந்திருக்கு. இந்த பாசிப்பருப்பு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டோட்டலாக ஆப்ஷனல் தான். பருப்பு சேர்க்கும்போது சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. ஒரு திடமான உணவாக இருக்கும். சைட் டிஷ் இல்லாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேண்டாட்டி அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு மாவை மட்டும் பயன்படுத்தி நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை 2 பங்காக பிரித்து எடுத்துக்கிறேன். ஒன்றில் வந்து காரம் செய்ய போகிறோம், ஒன்றில் வந்து இனிப்பு செய்ய போகிறோம். பொதுவாக அவலில் இனிப்பு வகை தான் செய்வாங்க. இப்போ நம்ம 2 வகையும் செய்ய போகிறோம். இந்த காரம் செய்யறதுக்கு மோர் எடுத்துக்கோங்க. புளிப்பில்லாத மோரில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் உப்பு சேர்த்துட்டு புளிப்பில்லாத மோர் சேர்த்துட்டு 1/4 கப்பு மோர் எடுத்துக்கோங்க, 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைச்சிக்கோங்க. அந்த உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க அவல் மாவு இருக்கு இல்லையா, அதில் தெளிச்சிட்டு பெசர போகிறோம்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நம்ம அவல் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தண்ணி சேர்த்தாலுமே அது நல்லா உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புட்டு பதத்துக்கு வர அளவுக்கும் பெசரி வச்சுருங்க. நீங்கள் பெசரும்போது ரொம்ப கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா கவலையே பட வேண்டாம். கட்டிகள் இருந்தாலும் ஈஸியாக அதை வந்து கரைச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக பூ மாதிரி கிடைக்கும். நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஒரே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அவளுடைய தன்மை வந்து ரொம்ப மென்மையானது, அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பும் தேங்காய் துருவலும் சேர்க்கும்போது இந்த புட்டோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வேகிற அளவுக்கும் வதக்கிடுங்க. இதை வதக்கிட்டு நம்ம பெசரி வச்சுருக்க புட்டை இதில் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இந்த புட்டுக்கு அதிகப்படியான சுவை கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். வெங்காயம் வேண்டாட்டி கடுகு வரமிளகா கூட தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம பெசரின புட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. அந்த பேன் சூட்டுக்கு நல்லா கிண்டி எடுத்துட்டிங்கன்னா இது நல்லா எல்லாமே ஒன்றா கலந்து சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இது இப்படியே புட்டாவும் சர்வ் பண்ணலாம். இதை நான் இப்போ உருண்டைகளாக பிடிக்க போகிறேன். இது நல்லா சூட்டோடு பிடிக்கும்போது உங்களுக்கு நல்லா பிடிக்க வரும். அப்படி உங்களுக்கு பிடிக்க வரலை, உதிர் உதிராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மோரோ தண்ணியோ தெளித்து விட்ருங்க. தெளிச்சிட்டு பெசரிட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டைகள் அழகாக வரும். உருண்டைகளாக பிடிச்சு பரிமாறும்போது சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இந்த மாதிரி நீட்டாக ஷேப்லையும் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் அதை அப்படியே பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். அடுத்ததாக வெல்லம் கொஞ்சோண்டு, இனிப்புக்கு கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்து 1/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். இது கரையிற அளவுக்கு விட்டால் போதும், பாகு ஆக்க வேண்டாம். நீங்கள் இல்லை சர்க்கரையாக வேணாலும் சேர்க்கலாம். நான் இப்போ வெல்லம் சேர்க்குறதுனால கரைச்சிட்டு கொதிக்கிற தண்ணியை ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த புட்டை முதல்ல பெசரிக்கோங்க. அந்த பாகு வந்து கரைச்சி வச்சுருக்கிறத வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து இனிப்பு தேவையான அளவு பாகை சேர்த்து அப்படியே நல்லா பெசரிக்கலாம். முதல்ல நம்ம சேர்த்தது போல் பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கோங்க. சூடான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால அந்த நெய் அப்படியே இலகி வந்துடும். இது நல்லா கலந்து விட்டு முந்திரி திராட்சை வேணால் நெய்யில் வறுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ரிச்சாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஒரு ஆரோக்கியமான சுவையில் அற்புதமாக செய்யக்கூடிய இந்த 2 டிஷ்ஷுமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்.
இது நல்லா கலந்துட்டு இதையுமே நான் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம உருண்டைகளாக பிடிக்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பரிமாறுறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ஈஸி. நீங்கள் புட்டு ஃபார்ம்லையும் சர்வ் பண்ணலாம். புட்டு ஃபார்மில் இருந்துன்னா கப்பில் வச்சு ஸ்பூன் வச்சு சர்வ் பண்ணணும். இதை அப்படியே சிந்தாமல் செதறாமல் பிளேட்டில் வச்சு அழகாக சாப்பிட்றலாம். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட எஃபர்ட்டுக்கு இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.